நண்பர்கள் அனைவருக்கும் Rainbow Vignesh இன் அன்பு வணக்கம். இந்த வீடியோவில் ஐரோப்பாவில் நம்ம நைட்டு ட்ராவல் பண்ணுற ஒரு ட்ராவல் வீடியோவை தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். வீடியோவை மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவை நம்ம ரெண்டு பார்ட்டாக போட்டிருக்கோம். நைட்டு எத்தனை மணி நேரம் வண்டி ஓட்டுறோம், எவ்வளோ நேரம் ரெஸ்ட் எடுக்கிறோம், எப்படிலாம் நம்ம ட்ரிப்பு போகிறதுன்றதை வாங்க பார்க்கலாம்.
Took a walk through the garden, goddamn, I feel like the Knicks. You would think my name is Derek for all these roses I sniffed. I think I'm tripping off the fumes. Focus not to fall over, need this way.
Time பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து மணி ஏழு. வண்டிக்கு வந்தாச்சு. வண்டியெல்லாம் ஓரளவுக்கு செட் பண்ணி காடு போகிறதுக்காக வெயிட்டிங். ஏன்னா இப்போ வந்து நமக்கு ஃபார்ட்டி ஃபைவ் ஹவர்ஸ் ரெஸ்ட் முடிஞ்சிட்டு தான் வண்டி எடுக்க போகிறோம். ஃபார்ட்டி ஃபைவ் ஹவர்ஸ் ரெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறமா கார்டை ரீட் பண்ணிவிட்டு வண்டி எடுத்துகிட்டு ட்ரெய்லரை கனெக்ட் பண்ணி டியூட்டியை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு சென்சார் வண்டி. எந்த அளவுக்கு சென்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹேண்ட் பிரேக்லேருந்து வண்டியை கண்ட்ரோல் பண்ணுற எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சென்சாரு. முக்கியமாக நம்ம வந்து ஹெட்லைட் ஆன் பண்ணுறதுக்கு இந்த வண்டியில் எந்த விதமான சுவிட்சஸ் கிடையாது. ஹெட்லைட் மட்டும் இல்லை, எல்லா சிஸ்டத்தை ஆன் பண்ணுறதுக்கும் ஐபேட் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம போவாங்க லைட் ஆன் பண்ணலாம். லைட்ஸ் லைட் ஆன் பண்ணியாச்சு. இன்டீரியர் லைட்டுக்கும் அதே மாதிரி தான் கண்ட்ரோல் வந்து இந்த ஐபேட்லேயே தான் இருக்குது. நமக்கு என்ன வேணும்னாலும் இந்த ஐபேடில் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். Navigation systems, Apple CarPlay, radio, அதுக்கப்புறமா வண்டியோட மொத்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாத்தையும் செட் பண்ணலாம். ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் எல்லாமே இருக்குது. இந்த வண்டியை பற்றி நம்ம ஒரு ட்ரக் டூர் வீடியோ வந்து சீக்கிரத்தில் போடலாம். இப்போ நம்ம போய் ட்ரெய்லர் கனெக்ட் பண்ணுவோம். டைம் ஆயிடுச்சு. ஓகே போகலாம். எயிட் ஃபோர் எயிட் எக்ஸ்எல் இதுதான் நம்மளோட ட்ரெய்லர். இந்த ட்ரெய்லர் தான் கனெக்ட் பண்ண போகிறோம்.
Okay sir.
இப்போ வந்து நம்ம செக் ரிபப்ளிக் பார்டர் வந்தாச்சு. இப்போது ஸ்லோவாக்கியாவிலேருந்து செக் ரிபப்ளிக்குள்ளே வந்துட்டோம். இப்போ என்ன எழுதிக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரூட் ரெக்கார்டுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி இதுதான் ரூட் ரெக்கார்டு. நம்ம வந்து இதை இப்படி எழுதிட்டு நம்ம சேட்டில் வந்து ஃபுல்லாக கம்பெனி கொடுக்குற சேட்டில் ஃபுல்லாக எழுதணும். ஓகே, இங்கே கொஞ்சம் நேரம் இருங்க. காஃபி காப்ஸ். வண்டி வந்து நல் ரொம்பவே டிரைவருக்கு சொகுசான வண்டி. ஓகே, நம்ம வந்து சாவி எடுத்து கழுத்தில் மாட்டிப்போம், ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக டோர் லாக் ஆகிடும். ஓகே, நம்ம வந்து இப்போ டியூட்டி ஸ்டார்ட் பண்ணலாம். பிரேக் பெடலை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பட்டன் அமுக்குனா ஆட்டோமேட்டிக்காக ஹேண்ட் பிரேக் வந்து ரிலீஸ் ஆயிரும். யூரோப்பில் வந்து உங்களை ஒரு போலீஸ் வந்து பிடிக்கிறாங்க அப்படின்னா எந்தெந்த விஷயத்துக்காக பிடிப்பாங்க பார்த்தீங்கன்னா, செக் போஸ்ட் வச்சுலாம் உங்களை வந்து யாரும் இங்கே மறிக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக ரோட்டோரமாக நிற்பாங்க. உங்கள் வண்டியில் ஏதாச்சும் ஒரு லைட் பீஸ் போயிருந்திருக்கும், அதை நீங்கள் கவனிச்சிருக்க மாட்டீங்க. உதாரணத்துக்கு பிரேக் லைட்டேவும் உங்களால் பார்க்க முடியாது, ஏன்னா நீங்கள் அங்கே பிரேக் அடித்தா தான் அந்த லைட் இங்கே எரியும். ஸோ அந்த லைட்டு இன்கேஸ் பீஸ் போயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு குறைஞ்சது இந்தியன் ரூபாய் இந்தியன் ருபீஸில் வந்து ஒரு இருபதாயிரம் ரூபா கிட்ட ஃபைன் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ரொம்ப யூரோப்பில் வந்து அட்வான்ஸ்டு வெஹிக்கிளில் சிங்கிள் டிரைவராக ஓடுற வெஹிக்கிளில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சிஸ்டம் இருக்குது. அந்த சிஸ்டத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வண்டியில் பிரேக் பின்னாடி வந்து பிரேக் லைட் எரியுதா இல்லை ரிவர்ஸ் லைட் எரியுதான்றதை நம்மளால் முன்னாடி இருந்து செக் பண்ண முடியாது. நம்ம இப்போ பின்னாடி வந்துட்டு இதில் ஒரு சென்சார் இருக்குது. அந்த சென்சாரை நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா வண்டியில் இருக்க எல்லா லைட்டுமே ஆட்டோமேட்டிக்காக ஒரு ரெண்டு டு மூணு டைம் வந்து பிளிங்க் ஆகும். அப்போ நம்ம எந்த லைட்டு பீஸாக இருக்குன்னு பார்த்துட்டு அந்த லைட்டை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதை நம்ம செய்யாம விட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு பெரிய ஃபைனை கட்டுற மாதிரி இருக்கும். இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுன்றதை பார்ப்போம். இந்த கீழே தான் இருக்குது இந்த பட்டனை, நம்ம இதை ப்ரெஸ் பண்ணுவோம். முன்னாடி தான் நம்ம வண்டி நிற்கிது. ப்ரெஸ் பண்ணலாமா மச்சி?
ம்.
அமைக்காச்சு. இண்டிகேட்டர், பிரேக் லைட்டு மூணு டைம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைட் வந்து எரிஞ்சு ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பின்னாடி நின்றுக்கிட்டே நம்ம வந்து இந்த லைட்டை வந்து செக் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு பென்சில் இருக்கிற ஒரு பியூட்டிஃபுல்லான சிஸ்டம். ஐநூற்றி எண்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிவிட்டு நம்ம இப்போ ஜெர்மனி செக் ரிபப்ளிக் பார்டரில் இருக்கிற ட்ரெஸ்டன்ற ஒரு இடத்துல தான் நம்ம வீக்கெண்ட் ரெஸ்ட்டை போட போகிறோம். இங்கேருந்து நம்ம அடுத்து போக வேண்டிய Netherland பார்டரு அறநூறு கிலோமீட்டரு. ஸோ இங்கே ரெஸ்ட் போட்டுட்டு வண்டி எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும். பொதுவாகவே யூரோப்பில் டேயில் வண்டி ஓட்டுறதை விட நைட்டில் வண்டி ஓட்டுறது செம்ம ஜாலியாக இருக்கும். ஏன்னா எங்கேயுமே டிராஃபிக் பிளாக் அந்த மாதிரி எந்த சுச்சுவேஷனுமே இருக்காது. ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம இருக்கிறது வந்து ஒரு பே பார்க்கிங்கில். ஏன்னா நம்ம கொண்டு போகிறது ரொம்ப வேல்யூபிள் குட்ஸுன்றதுனால பே பார்க்கிங்கில் தான் வண்டியை போடணும். மஸ்ட்டு வந்து அடுத்த வீடியோவில் நம்ம இதை பற்றி இன்னும் தெளிவாக நம்ம சொல்லலாம். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பார்ட் டூ பார்க்கலாம்.